ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே அன்னபூரணி அப்படின்னு சொல்லி ஒரு சாமியார் வந்து கிளம்பியிருக்கா. அவள் வந்து இருக்கிறதுலே முழு பிராடு. மூணாவது திருமணம் செய்து கொண்டு அவர் தான் அரசு, அரசுன்னா கடவுளாகவா இருந்தார், அவர் கடவுளாக இருக்கார், இன்னொருத்தன் கூட இருக்கார் அப்படின்னு சொல்லி இவ மூணாவது திருமணம் செய்து கொண்டு நான் எனக்கு ஒரு அருள் இருக்குது, அது இருக்குது அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கக்கூடிய இந்த அன்னபூரணியை வந்து முதலில் இந்த அரசாங்கம் வந்து கைது செய்து அவளை தூக்கி உள்ளே வைக்க வேண்டும் என்று எங்களோட கோரிக்கையாக நாங்கள் அதை வைக்கிறோம். இந்த அன்னபூரணிங்கிற வந்து ஒரு பெரிய முழு ஃப்ராடு ஃப்ராடு தான் அவள். அவள் வந்து இப்படி மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு ஒரு வைப்ரேஷன் மாதிரி அவளுக்கு அருள் அருள் வருதான். வைப்ரேஷன் மாதிரி யாராவது சாமி ஆடுவாங்களா? அவள் சொல்வதெல்லாம் உண்மைக்கெல்லாம் போனவ இன்றைக்கி அவள் அவளோட காலில் போய் விழுந்து மக்கள் வந்து அவளுக்கு தீபாராதனை காட்டுறது, இதெல்லாம் பார்க்கையில உண்மையிலே ரொம்ப ஒரு வருந்த தக்கக்கூடிய செயலாக இருக்குது. இந்த அன்னபூரணி அரசு அப்படிங்கிறவங்கள யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமாண்டில் சொல்லுங்கள். பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கமாண்டில் சொல்லுங்கள். அவளை வந்து இந்த அரசாங்கம் வந்து முதல்ல வந்து கைது செய்யணும். இந்த மாதிரி ஃப்ராடு பண்ணி மக்களை, ஒரு அப்ராணி மக்களை வந்து இவ வந்து ரொம்ப ஏமாற்றக்கூடிய ஒரு ஆளாக இருக்கா. இந்த ஏமாற்றி இவ வந்து இந்த வீடியோ எடுத்து இதில் போட்டு அவளுக்கு அதில் வர்ற காசை வச்சு அவள் பெரிய வேறு என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. அதெல்லாம் நம்ம சொல்ல விரும்பலை. அன்னபூரணி அரசு அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க ஒரு பொய் தான். அதை ஆள் செட்டப் பண்ணி அவங்க காலில் விழுக வைக்கிறது, தீபாராதனை காமிக்கிறது, கோயில் மாதிரி கட்டிக்கிட்டு இருக்கிறது, அவங்க கார் வரையில வெடி போடுறது, இதெல்லாம் பார்க்கையில மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய ஒரு செயலாக வந்து இவ செஞ்சுக்கிட்டு இருக்கா. சமூக வலைதளங்களில் வந்து அவள் போடுறத வந்து நம்ம எல்லாம் முற்றுகை இடுறோம். நம்ம சேனல் வாயிலாக இந்த அன்னபூரணி அரசை ரொம்ப கடுமையாக கண்டிக்கிறோம். அவள் வந்து இனிமேல் எந்த ஒரு இதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட வேண்டுகோள். அவளை யாரும் நம்பாதீங்க நண்பர்களே. மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.